அஞ்சே நிமிஷம்தான் ஓகே என்றாள் இனியா. ஓகேடி என் பொண்டாட்டி என்றான். ஏய் என்ன இப்போவே என்னை டீ போட்டு எல்லாம் கூப்பிடுறீங்க? உன் மூளையை என்ன சொல்லி பாராட்டுறதுன்னே எனக்கு தெரியல. பொண்டாட்டின்னு சொன்னதுக்கு ஒன்றும் கேட்கல, டீ போட்டு பேசுகிறேன்னு மட்டும் திட்டு, அது ஓகே. ஆனால் ஏன் டீ போட்டு பேசுகிறீங்க? எதுமா ஓகே? அதுதான் அதான் எது? அவனை முறைத்துவிட்டு, அப்படி இல்லைனா முறைக்க முயற்சி செய்துவிட்டு, என்ன பொண்டாட்டின்னு சொன்னது தான் என்றாள். ஹே, உன்னை என் பொண்டாட்டின்னு ஒத்துக்கிறேன், அப்புறம் உன்னை வாடி போடின்னு பேசுறதுல என்ன இருக்குது? அது ஏன் உங்களுக்கு அதிகாரம் கிடைச்ச உடனே எல்லோரும் வாடி போடின்னு பேசுகிறீங்க? அதுதான் எனக்கு புரியலை என்றாள். ஐயோ என்று சிரித்துவிட்டு, இனியா அது அதிகாரம் இல்லை, உரிமை. எங்களுக்கு ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கலாம், சிஸ்டர்ஸ் இருக்கலாம், ஆனால் அவங்களையெல்லாம் நாங்கள் அப்படி கூப்பிட மாட்டோம். எங்களுக்கே எங்களுக்குன்னு உரிமையானவளை மட்டும்தான் அப்படி கூப்பிடுவோம். It's a boy thing என்றான். இனியா அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்துவிட்டு, ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு, நீங்கள் கிளம்புங்க என்றாள். ஹே ஹே இனியா, இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் ப்ளீஸ் என்று கெஞ்சி கேட்டு வாங்கி கொண்டான். அந்த இரு நிமிடம் அவன் ஏதும் பேசாமல் அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். இனியாவால் தான் அவனை பார்க்க இயலவில்லை. இவ்வளவு நேரம் அவன் பேசும்போது அவனுடன் ஈடுக்கு ஈடு பேசும்போது தோன்றாத ஏதோ ஒன்று அவன் தன் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கும் போது தோன்றியது. ஓகே, டூ மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு, கிளம்புங்க என்று அவன் கையை பிடித்து அரை வாயிலில் கொண்டு வந்து விட்டாள். இனியா என்று அவன் திரும்பவும் தயங்கவும், இலா ப்ளீஸ், இப்போ டைம் டூ டுவெண்ட்டி ஆகுது, காலையில் ஹாஸ்பிட்டல் போகணும், நீங்கள் ஆஃபீஸ் போகணும், ப்ளீஸ் என்றான். ம், நீயும் ரொம்ப கெஞ்சுற, அதனால் ஓகே என்று ரொம்ப பிகுவாக கூறிவிட்டு, ஒரு நிமிஷம் என் மொபைல் உள்ளே இருக்கு என்று கூறிவிட்டு உள்ளே வந்தான். இனியாவும் அவனுடன் உள்ளே வந்தாள். மொபைலை தேடுவது போல் பாவனை செய்துவிட்டு அவள் எதிர்பார்க்காத நேரம் அவள் கன்னத்தில் முத்தமிட்டு விட்டு ஓடிச் சென்று அரை வாயிலில் நின்று, ஐயோ இனியா, நான் மொபைலே எடுத்துட்டு வரல, he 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 என்று சிரித்துவிட்டு, எதுக்கும் கதவை லாக் பண்ணிக்கோ, இல்லைனா என் மூடு மாதிரி திரும்பி வந்தாலும் வந்துடுவேன் என்று அவன் கூறவே அவனை முறைத்து விட்டு வந்து அவள் அப்போதே கதவை லாக் செய்தாள். கதவை லாக் செய்தும் அவன் சிரிப்பு சத்தம் அவளை தொடர்ந்தது. முதல்ல உங்கள் ரூமுக்கு போங்க, உங்கள் சத்தம் அத்தைக்கு கேட்க போகுது என்றாள். அதெல்லாம் கேட்காதுடா செல்லம், இருந்தாலும் உனக்காக போகிறேன், bye sweetie, good night, sweet dreams என்று வேண்டுமென்றே இழுத்து சொல்லிவிட்டு சென்றான். இனியாவிற்குத்தான் படபடப்பாக இருந்தது. நேற்றிலிருந்து அவனிடம் கொஞ்ச நேரம் பேச முடியாதா என்று எண்ணி இருக்க, இன்று இவ்வளவு நேரம் அவனுடன், அதுவும் அவள் வாழ்க்கையே தீர்மானித்தாகி விட்டது. லைட் ஆஃப் செய்துவிட்டு படுத்த அவளுக்கு உறக்கமே வரவில்லை. டைம் வேற ஆகுது, நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் தூங்கினா நல்லாவா இருக்கும், ஐயோ தூக்கமே வரமாட்டேங்குதே என்று புலம்பிக் கொண்டிருந்தாள். பின்பு இளவரசனை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தாள். இருந்தாலும் இவன் ரொம்ப மோசம் என்று நினைத்து கொண்டே புன்னகையுடன் உறங்கி போனாள்.
காலையில் இனியா எப்போது வெளியே வருவாள் என்று அவள் ரூமையை பார்த்து கொண்டிருந்தான் இளவரசன். நேற்று காலையில் கூட அவள் தோட்டத்தில் வாக்கிங் போனதை பார்த்தேனே என்று எண்ணிக்கொண்டே அவள் ரூமை பார்த்து கொண்டிருந்தான். சரி, குளித்து விட்டாவது வரலாம் என்று எண்ணி குளிக்கச் சென்றான். அவன் குளித்துவிட்டு வெளியில் வந்து பார்த்தால் அவள் அறையின் கதவு திறந்து இருந்தது. உடனே அவன் சென்று பார்த்தால் அறையில் இனியா இல்லை. உடனே கீழே சென்றான். கீழே இனியாவும் சந்துருவும் அமர்ந்திருந்தார்கள். இளவரசன் சிரித்தவாறே வந்து அமர்ந்தான். அப்போது சந்துரு, என்னன்னா நைட்டெல்லாம் தூங்கலை போல, கண்ணெல்லாம் ரெட்டா இருக்கு என்றான். அவனும் சளைக்காமல், ஆமாடா ஒர்க்கு இருந்துச்சு என்றான். அதற்குள் ராஜலட்சுமி காஃபி கொண்டு வந்து இனியாவிற்கும் சந்துருவிற்கும் கொடுத்தார். வேலை இருந்தா அதுக்குன்னு நைட்டெல்லாம் முழிச்சு வேலை பார்ப்பியா, உடம்ப கெடுத்துக்காதப்பா என்று அவன் தாய் கூறினார். இளவரசனுக்குத்தான் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. சரிம்மா என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே சந்துரு விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்து விட்டான். ஏண்டா நீ சிரிக்கிற? உன்னை அவன் கூட வேலைக்கு போன்னு எத்தனை டைம் சொல்லியிருப்பேன். அவனே தனியாக இருந்து கஷ்டப்படுறான், அதை சொன்னா நீ சிரிக்கிற என்று அவனை திட்டிவிட்டு உள்ளே சென்றார். சந்துரு அம்மா உள்ளே சென்று விட்டார்களா என்று பார்த்துவிட்டு, என் நேரத்தை பார்த்தியானா, நீ என்ன வேலை பார்த்தேன்னு எனக்குத்தான் தெரியுமே என்று கூறி திரும்ப சிரித்தான். இனியாவிற்குத்தான் தர்ம சங்கடமாக இருந்தது. திரும்ப காஃபி கொண்டு வந்து பெரிய மகனுக்கு கொடுத்த ராஜலட்சுமி, இனியா நீ என்ன இன்னைக்கு காலையில் வாக்கிங் போகலையா, லேட்டாக எந்திரிச்சியா என்றார். இனியா மெதுவாக, ஆமாத்த, நைட்டு தூங்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு என்றாள். அப்போதுதான் அவளை கவனித்தவாறு, ஏமா நீயும் இப்படி பண்ற, பாரு உன் கண்ணும் செவந்து போய் கிடக்கு, புது இடங்கிறதுனால தூக்கம் வரலையா என கேட்டார். அவளும் ஆமாம் ஆமாமத்த என்று உளறினாள். சந்துரு இதற்கும் சிரித்து கொண்டிருந்தான். அவனிடம் திரும்பிய அவன் தாய், சந்துரு உனக்கு ஏதோ ஆகிடுச்சு என்று சொல்லிவிட்டு இனியாவிடம் திரும்பி, இட்லி செய்யட்டுமா தோசை செய்யட்டுமா, உனக்கு எது பிடிக்கும்னு சொல்லு செய்கிறேன், இல்லை ரெண்டும் செய்யட்டுமா என்றார். இல்லாத்த தோசை மட்டும் போதும் எனவும் அவர் கிச்சனுக்கு செல்ல திரும்பினார். அப்போ சந்துரு, அம்மா உனக்கே இது நல்லா இருக்கா, இங்கே உன் பசங்க ரெண்டு பேரும் இருக்கோங்கன்றது உனக்கு ஞாபகம் இருக்கா, எங்களுக்கு என்ன வேணுமெல்லாம் கேட்க மாட்டியா என்றான். நீ அவ கூட போட்டி போடாதடா, நானே எனக்கு பொண்ணு இல்லைங்கிற குறைய என் மருமகளை பார்த்து தான் தீர்த்துக்கிறேன், உனக்கு அதுவும் பொறுக்கலையா, உனக்குத்தானே நான் போடுறத சாப்பிடு, இல்லைன்னா பட்னியா கெட என்றார் சிரித்து கொண்டே. சந்துரு, நீ எப்பம்மா இப்படி வயலண்டாக மாறின என்றான். உனக்கு இப்படித்தான் நடக்கணும் போடா என்று விட்டு அவர் உள்ளே சென்றுவிட சந்துருவும் அவரை பின்தொடர்ந்தான். ஹே இனியா, காலையில் இருந்து நீ வாக்கிங் போக வருவேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் தெரியுமா, இதில் சந்துரு வேற ஒரே கலாட்டா பண்ணுறான், சாரிப்பா எனக்காக வெயிட் பண்ணீங்களா, நான் தூங்க நாலு மணி ஆகிடுச்சு, அதான் எந்திரிக்க முடியல, கால் பண்ண வேண்டியதானே, நான் எந்திரிச்சு வந்திருப்பேன் இல்லை இல்லை, நீ வரலைனா உடனே இப்படித்தான் இருக்கும்னு தெரியும். இருந்தாலும் நீ வருவியான்னு பார்த்தேன். ஆமாம், நீங்கள் எப்போ தூங்குனீங்க? காலையில் வேற எந்திரிச்சிருக்கீங்க, உங்கள் கண்ணு வேற ரொம்ப ரெட்டாக இருக்குது தெரியுமா? ஏன் சீக்கிரம் விழிச்சிங்க? ஹே, தூங்கினாதானே சீக்கிரம் விழிக்கிறதுக்கு என்றான். என்ன சொல்கிறீங்க, நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லையா? ம், தூக்கமே வரலடா. கண்ணை மூடினா உன் முகம்தான் கண்ணு முன்னாடி வருது, அப்புறம் எப்படி தூங்குறது? என்ன இலா நீங்கள் ஆஃபீஸ் போகணும் இல்லை, ஏன் இப்படி பண்ணுறீங்க என்றான் சோகமாக. ஏய், நான் வேணும்னே எல்லாம் தூங்காமல் இல்லைடா, கொஞ்ச நாளாக இருந்த டென்ஷன் திடீர்னு காணாமல் போயிடுச்சு. அப்புறம் மேடம் நேற்று பேசுனது அதெல்லாம் ரீவைண்ட் பண்ண மாதிரி கண்ணு முன்னாடி ஓடிக்கிட்டே இருந்துச்சு, தூக்கமே வரல, பார்த்தா விடிஞ்சிடுச்சு. சரி நீயும் வாக்கிங் வருவேன்னு எந்திரிச்சு வந்துட்டேன், அவ்வளவுதான் என்றான். அவள் அவனை வைத்த விழி வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். அதற்குள் அங்கே வந்த சந்துரு இருவரையும் ஓட்டி கொண்டே இருந்தான். இனியா மட்டும் வாய் திறக்காமல் அமைதியாக இருந்தாள். அதற்குள் சாப்பிட வருமாறு ராஜலட்சுமியை அழைக்கவும் தப்பித்தோம் என்று இனியா ஓடிவிட்டாள். சாப்பிட்டு முடித்தவுடன் ஹாஸ்பிட்டல் கிளம்ப என்று ரூமிற்கு வந்த இனியாவை பார்க்க இளவரசன் வந்து சேர்ந்தான். அறைக்குள் வந்த இளவரசன் இனியா என்றபடி நின்றான். என்ன இலா, இன்னைக்கு சனிக்கிழமை தானே, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகணுமா? எல்லோருக்கும் சண்டே தான்ப்பா ஹாலிடே, சனிக்கிழமை ஒர்க்கிங் டே. போடி, நீ மனுஷன் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க மாட்டே என்றான் கோபமாக. இனியா சிரித்துவிட்டு, அதுக்குள்ள ஐயாவுக்கு கோபமா என்று அவன் கன்னத்தை பிடித்து கொஞ்சினாள். அப்ப எங்கேயாச்சும் வெளியே போகலாமா, ஓகேவா என்றான் அவசரமாக. இனியா அவனை பார்த்து, இலா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நாம் ஒன்றும் டீனேஜில் இல்லை, ஏன் இப்படி அவசரப்படுறீங்க என்றான். ம் என்றவாறு அவன் சோபாவில் அமர்ந்து விட்டான். இலா, முதல்ல சொல்லுங்க, உங்களுக்கு இன்னைக்கு எந்த ஒர்க்கும் இல்லையா சொல்லுங்க. இருக்கு, ஆனால் எதுக்கு ஃபஸ்ட்டு பீரியாரிட்டிஸ் தரணும்னு இருக்குல்ல. அவள் சிரித்து கொண்டே, உங்கள் ஃபஸ்ட்டு பீரியாரிட்டி உங்கள் ஒர்க்குக்கு கொடுங்க, எனக்கு ஒன்று வேண்டாம் என்றாள் சிரித்து கொண்டே. ஓ அப்படியா, ஞாபகம் வச்சுக்கோ இந்த வார்த்தையை, மேரேஜுக்கு அப்புறம் சொல்லிப்பாரு என்ன இப்படி வேலை வேலைன்னு ஓடுறீங்கன்னு, அப்புறம் பார்த்துக்கிறேன். அப்படியா, அதை அப்புறம் பார்க்கலாம் என்றாள் இனியா. அதுக்கு ஏண்டி சிரிக்கிற? அவள் மறுபடியும் சிரித்து கொண்டே, என் வாய் நான் சிரிக்கிறேன் என்றாள். உனக்கு வாய் அதிகமாயிருச்சுடி. அதுக்கும் அவள் சிரித்து கொண்டே, எனக்கா வாய் அதிகமாயிடுச்சு, அதை ஒரு உமுனா மூஞ்சி சொல்லுது. ஹே என்னடி என்னை உமுனா மூஞ்சின்னு சொல்கிற? ம் ஆமாம், உங்களை ஃபஸ்ட்டே பார்த்துட்டு நான் அப்படி தான் நினச்சேன், இப்போ பார்த்தா இந்த வாய் அடிச்சுட்டு என் வாய் அதிகமாயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, அதுதான் என்றான். எல்லாம் என் நேரம், உன்கிட்ட பேச முடியாது, என் ஹாப்பி மூடை நீ ஸ்பாயில் பண்ணிடுவ போலிருக்கு, நான் போகிறேன் பாய் என்றான். அவன் சோகமாக போவதைக் கண்ட இனியா இலா என்றாள். திரும்பி நின்றவன் என்ன என்றான் குழந்தை போல். ஐயோ இலா, உங்களை பார்த்தா சிரிப்பு தான் வருது, ஏன் சின்ன குழந்தையாட்டம் பண்ணுறீங்க? போடி, நீ ஒன்றும் பேசாத, சரி, நான் பேசலை, நாம் ரெண்டு பேரும் அட்லீஸ்ட் கோவிலுக்காச்சும் போகலாமா என்றான். ஹாஸ்பிட்டல் பெர்மிஷன் போடுறியா என்று கேட்டான். ம், கோவிலுக்குனா போகலாம் என்றாள். No problem. அப்பாடா, இதுக்காச்சும் ஓகே சொன்னியே, வெயிட் பண்ணுங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறேன் என்றான். ம், நான் கீழே இருக்கேன், நீ வா. இருவரும் கிளம்பிய பின் ராஜலட்சுமியிடம் சென்ற இளவரசன், அம்மா இனியாவை நான் இன்னைக்கு ட்ராப் பண்ணுறேன் என்றான். அவரும் சரிப்பா என்று விட்டு சென்று விட்டார். இருவரும் கிளம்பி வெளியே செல்கையில் இளவரசனின் வலதுபுறம் இனியா நடந்து சென்றாள். இளவரசன் தன் வலது கையை பின்னே எடுத்துச் சென்று இனியாவின் வலது தோள்பட்டையில் யாரோ கூப்பிடுவது போல் சீண்டவும் இனியாவும் யாரோ என்று எண்ணி திரும்பி பார்த்தால் அங்கு யாரும் இல்லை. எல்லாம் இவனின் வேலை என்று எண்ணி கையில் இருந்த அவள் பேகை எடுத்து அவனை அடிக்க ஆரம்பிக்க இளவரசன் ஓடினான். கேட்டு வரை அப்படியே ஓடிச் சென்று விட்டு இனியாவிடம் திரும்பியவன், ஓகே ஓகே, இதுக்கு மேலே ஓடினா ரோட்டில் போகிறவங்க என்ன நினைப்பாங்க, விடுமா என்று கூறிவிட்டு அவள் கன்னத்தை பிடித்து கெஞ்சினான். ஒரு வழியாக அவர்கள் இருவரும் கிளம்பி சென்று விட்டார்கள். இதையெல்லாம் மாடியில் இருந்து பார்த்து கொண்டிருந்த ராஜலட்சுமி அதிர்ந்தார்.